அகத்தூய்மை தான் ரொம்ப முக்கியம். புற தூய்மையோட அகத்தூய்மை ரொம்ப முக்கியம். நீங்க புற வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அக வழிபாடு முருகப்பெருமான் ரொம்ப விரும்புவார். அதனால நீங்க ஒருவேளை விரதம் இருப்பது நல்லது. உங்களால முடிஞ்ச நைவேத்தியம் ஏதாவது ஒன்று வீட்டில் பண்ண முடிஞ்சா பண்ணி அவர் படைச்சு எல்லாருக்கும் கொடுங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் உங்க கர்ம வினைப்படி குணப்படுத்தக்கூடிய மருத்துவராகவும் அவர் தான் வருவார். உங்களை காவல் காக்கக்கூடிய தெய்வமாக டிஃபென்ஸாகவும் போலீஸாகவும் அவர் தான் வருவார். எங்க சுத்தி போனாலும் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை தொடர்பு ஏற்படுத்திடுவார். அது முக்கியமா குழந்தை பிறப்புக்கு முருகப்பெருமானுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் ஒரு பக்கம் முருகப்பெருமானம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் குரு பகவானா இருப்பார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்ற மாதிரி குழந்தை பிறப்புக்கு மிக முக்கியமான கிரகம் யாருன்னா, எல்லா முருகரும் முருகராக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு அமைப்பு உண்டு, ஒரு இடம் உண்டு, ஒரு கோயில் உண்டு. அதை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்து கொள்ளவில்லை என்றால் கடப்பத்திலிருந்துக்கு அந்த காலத்திலேயே அச்சாரம் போட்டார், இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அது நம்மளுக்கு வெளிப்படக்கூடிய விஷயம். கலிகாலத்துல இப்போ நடக்கும். அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஈவனா பார்க்கணும் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்தக்கூடிய விஷயம் தான் அது. உடனே முருகப்பெருமானை ரெண்டு மூணு வாட்டிப்பா, நானும் ரெண்டு மூணு வாட்டி கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல போகக்கூடாது. இந்த மளிகை கடை லிஸ்ட் மாதிரி போட்டு அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், மச்சின்ஸ் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாது, மாமியார் இருக்கக்கூடாது, இவ்வளோ சொத்து இருக்கணும், இவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மளிகை கடை லிஸ்ட் மாதிரி இறைவன்ட்ட போய் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நடக்காது. நான் நிறைய பேர் சொல்லிட்டேன், ஐயா வராது எப்படின்னு கேட்பாங்க. இல்லை, ஆண் குழந்தை தான் அவனை ஒத்த காலம் நிற்காதீங்க, தவறு. அதே மாதிரி பெண் குழந்தை தான் அவனை நிற்காதீங்க. இறைவா எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடு. எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ஐவி சென்டர் அதிகமாயிட்டு ஒரு குழந்தைக்காக பல ஆண்டுகள் தவம் இருந்து பல லட்சங்களை விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக போயிடுச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை பண்ணாதீங்க. சித்தர்கள் மகான்கள் ஒரு குறிப்பிட்ட சக்தியை, ஒரு ஆக்கர்ஷ சக்தியை அந்த இடத்துல எந்திரங்களை வடிவமைச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நமக்கான டிஎன்ஏ மாதிரி கணக்கு அது. நம்ம அந்த இடத்துல போகும்போது நம்மளும் அவ்வளோ ரொம்ப மெர்ஜ் ஆகிடும். இப்போ யாருக்குமே தெரியலன்னா அதை விட்டுடுங்க. தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு ஆவல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்க ஜோதிடத்தை போய் காமிங்க. ஐயா எனக்கான
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் palaru Velayutham Swamigal. அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கார்த்திகை மாதம் பிறந்து 4 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த மாதம் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த மாதமா இருக்கு இல்லையா? சோ முருகப்பெருமானை முறையா எப்படி வழிபடுறது அப்படின்றத பத்தி சொல்லுங்க ஐயா.
முருகப்பெருமானுக்கு ஆத்மாத்மா வழிபாடு தான் எப்பவுமே சிறப்பான விஷயம். எந்த தெய்வமே எனக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு யாரும் கேட்கல. முதல் விஷயம், நம்ம கலாச்சாரம் பண்பாடு ஒரு சில வழிமுறை வச்சுருக்கோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது செவ்வாய்க்கிழமை. அப்போது பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவர் பேர் நம்பிக்கை வைத்து பயணிக்கும் போது நமது வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கை காலகாலமாக நம்பப்படுகிற விஷயம். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் வேண்டியதை எல்லாம் கொடுப்பாருன்னா நிச்சயமாக கொடுப்பார். இது மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய செயல் தான் இந்த பிரார்த்தனைகளும் வேண்டுதலும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு வழக்கம் உண்டு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு வழக்கம் உண்டு. பொதுவான விதின்றது மனசார வழிபடுங்க. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை விரதம் அப்படி இருக்கும்போது நோயற்றவர்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கர்ப்பிணிகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சுகர் பேஷண்ட்டை என்னால் முடியாதுன்னா தயவு செஞ்சு இருக்காதீங்க. உடல் நோய் இருக்கா அந்த பக்கமே போகாதீங்க. மனசார முருகன் நினைங்க போதும். நீங்கள் வந்து உடலை வருத்தி ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு எந்த அவசியம் யாருக்கும் எந்த சொல்லியும் கிடையாது. இறைவன் அதை விரும்பவும் மாட்டார். அகத்தூய்மை தான் ரொம்ப முக்கியம். புற தூய்மையோட அகத்தூய்மை ரொம்ப முக்கியம். நீங்கள் புற வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அக வழிபாடு முருகப்பெருமான் ரொம்ப விரும்புவார். அதனால நீங்கள் ஒருவேளை விரதம் இருப்பது நல்லது. உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் ஏதாவது ஒன்று வீட்டில் பண்ண முடிஞ்சா பண்ணி அவர் படைச்சி எல்லாருக்கும் கொடுங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது முருகப்பெருமான் அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் விரதம் இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும்னா அவசியம் நிறைவேறும். எல்லா இறைவனுமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். சக மனிதனா சக மனிதனா பார்க்கணும். எல்லாரும் ஒரே ஆன்மா தான், எந்த பாகுபாடும் இல்லைன்னா எல்லா மறை ஞானங்களும் இறை ஞானங்களும் போதிக்கிறது. அதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய முக்கியமான தெய்வம் தான் முருகப்பெருமான். எல்லோரும் சமம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை போதிச்சுதான் முருகப்பெருமான். சூரசம்ஹாரண வதம் செய்தாலும் கூட அவங்ககிட்ட இருந்த நல்ல பல விஷயங்களை எண்ணி தான் கடைசியில வேலும் மயிலுமா கூடவே வச்சினார். அவர் ஒன்றும் சூரசம்ஹாரம் பண்ணி நீ போப்பான்னு சொல்லிட்டு எல்லாம் விலக்கி விட்டு இல்லை. அவங்களோட அசுர குணம் இருந்தாலும் அந்த அகம்பாகத்தை அடிச்சு அவங்களுடைய நல்ல குணத்தினால்தான் கூடவே வச்சிருக்காரு. அந்த மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டுல எந்த நியதியும் வேண்டாம். மனசார நினைங்க. முடிஞ்சா செவ்வாய்க்கிழமை ஒரு வேளை விரதம் இருங்க. நீ விரதம் இருக்குதான் அவனுடைய உடல்நிலையை பொறுத்த விஷயமே தவிர்த்து ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் ஒன்றும் கிடையாது. சிகப்பு மலர்களால் அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். மனசார படிங்க. உங்களால் படிக்க முடியல காதால கேளுங்க. சேட்டிங் பாஸ் இப்போ நிறைய வந்துச்சு, மொபைல் டெக்னாலஜி நிறைய வந்துச்சு. 1 2 3 நிறைய முறை ரிப்பீட்டாக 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 அதை கேளுங்க. அவருடைய புகழ பரப்புங்க, பேசுங்க. இவ்வளோ விஷயம் இருக்கு. முருகப்பெருமானை பற்றி பேசணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் மனசார தெய்வத்தை வேண்டுங்க. முருகனை வேண்டிங்கன்னா கேட்ட மரம் கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.
அதே மாதிரியா கடந்த மாதம் ஐப்பசி மாதத்துல கந்த சஷ்டி விரதம், அது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விரதம். குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் வேண்டி அந்த விரதம் கடைபிடிப்பாங்க இல்லையா? அந்த விரதத்தை ஒரு சில காரணங்களால சிலர் கடைபிடிக்க முடியாம போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதம் வேற எந்த மாதிரியான விரதங்கள் கடைபிடிப்பாங்க?
இதே வழிபாட்டு முறை தான். நீங்க முருகப்பெருமான் வந்து முதலும் முடிவுமானவர். முருகப்பெருமான் அவர் இல்லாத இடமே கிடையாது. நாங்கள் பல பதில சொல்லியிருக்கிறோம். அதான் உண்மையான நிதர்சனமான உண்மையும் கூட. முருகப்பெருமான் ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், செவ்வாய், சிகப்பு. ஒரு மனிதனுக்கு ஏதாவது லேசாக அடிபடணும் அப்படின்னா கோச்சார கிரகத்து மூலியமா அடிபடனாலும் அதுக்கு முருகப்பெருமான் உங்களுடைய கர்ம வினைப்படி காரணமாக இருப்பார். உங்க கர்ம வினைப்படி குணப்படுத்தக்கூடிய மருத்துவராகவும் அவர் தான் வருவார். உங்களை காவல் காக்கக்கூடிய தெய்வமாக டிஃபென்ஸாகவும் போலீஸாகவும் அவர் தான் வருவார். எங்க சுத்தி போனாலும் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை தொடர்பு ஏற்படுத்திடுவார். அது முக்கியமா குழந்தை பிறப்புக்கு முருகப்பெருமானுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் ஒரு பக்கம் முருகப்பெருமானம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் குரு பகவானா இருப்பார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்ற மாதிரி குழந்தை பிறப்புக்கு மிக முக்கியமான கிரகம் யாருன்னா அது முருகப்பெருமான் தான், செவ்வாய் தான். அப்போ நீங்க போன மாசம் விரதம் இருக்க முடியலன்னா தவறு கிடையாது, இந்த மாசம் இருங்க. இன்னொன்னு, இந்த குறிப்பிட்ட மாதங்களுக்குன்னு ஒரு சில பலன் உண்டு. அதை தாண்டி நீங்க எப்போன்னு நினைங்க, தவறு கிடையாது. திருமணம் நடக்கணுமா, தாராளமா முருகப்பெருமானை வேண்டுங்க. குழந்தை வர வேண்டுமா, தாராளமா வேண்டுங்க. எனக்கு அரசு பணி வேணுமா, தாராளமா முருகனை வேண்டுங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு காரகத்துவம் பெற்ற முருகப்பெருமான் தான். முக்கியமான காரகத்துவ கிரகம் செவ்வாய் தான், அதுக்கு அதிபதி முருகப்பெருமான் தான். ஆனால் குழந்தை வரத்துக்கு எப்போன்னா நீங்க நேதி கிடையாது, தாராளமா கணவன் மனைவி இருவருமே ஆத்மார்த்தமா வேண்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயில், நிறைய பேர் பண்ற மக்கள் பண்ற விஷயம் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கோயிலை மையப்படுத்துறாங்க, தப்பு கிடையாது. ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முருகன் செட் ஆவார், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லா முருகனும் முருகராக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல முருகப்பெருமானுக்குன்னு ஒரு அமைப்பு உண்டு, ஒரு இடம் உண்டு, ஒரு கோயில் உண்டு. அதை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்ல, உங்க அருகாமல் இருக்கிற வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சந்நிதிக்கு குழந்தை வர கேளுங்க. அது ரொம்ப முக்கியம். அவர் தம்பதி சமதிரா இருக்கும்போது கேளுங்க. எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு நிரூபிச்ச ஒரு புரட்சியாளர் தான் யாரு? முருகப்பெருமான். நம்ம யுகத்துல பார்க்கும்போது முதல்ல லவ் மேரேஜ் பண்ணி கலப்பு திருமணம் பண்ணவர் அவர் தான். கலப்பு திருமணத்துக்கு அந்த காலத்திலேயே அச்சாரம் போட்டார், இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அது நம்மளுக்கு வெளிப்படக்கூடிய விஷயம். கலிகாலத்துல இப்போ நடக்கும், அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஈவனா பார்க்கணும் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்தக்கூடிய விஷயம் தான் அது. உடனே முருகப்பெருமானை ரெண்டு முன்னாடிப்பா, நானும் ரெண்டு முன்னாடி கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல போகக்கூடாது. அந்த இரு மனங்கள் உண்டு, இரு குணங்கள் உண்டு, அது எல்லாமே சரிசமமா பாவிக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்ற உணர்த்தத்துக்காக தான் அவர் வள்ளி தெய்வானையை திருமணம் பண்ணாரு. அதுதான் உண்மையான விஷயம் கூட. அதனால மனசார வேண்டுங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமை விரதம் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த நேரத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது இன்னும் முருகப்பெருமான் நிறைய ஆற்றலை கொடுப்பாரு, நிறைய ஆன்மீக விஷயத்தை கொடுப்பாரு, நிறைய அமானுஷ விஷயங்களை காமிப்பாரு. இங்க திரும்ப திரும்ப நம்ம பதிவு பண்றோம். நீங்க விரதம் இருப்பது ஒரு முறை, அபிஷேகம் செய்வது ஒரு முறை, யாகம் செய்வது ஒரு முறை, இது எல்லாத்தையும் தாண்டி சராசரியா நீங்க வாழ்வியல செய்யக்கூடிய விஷயம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, உபத்திரமா இருக்காதீங்க. நீங்க வந்து உதவி செய்யலைன்னா பரவாயில்ல, உபத்திரமா இருக்கக்கூடாது. அது முருகப்பெருமான முருக பக்தர்கள் எல்லாருமே மேக்சிமம் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம்தான், எல்லாருமே அந்த தன்மையோட தான் இருப்பாங்க. நீங்க முருக பக்தரா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எண்ணங்கள் தூய்மையாயிடும். அப்போ உங்கள் குழந்தை வர வேண்டும் போது முருகப்பெருமான்ட்டு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக கேட்கணும். இங்க நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, திருமண விஷயத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடை லிஸ்ட் மாதிரி போட்டு அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், மச்சின்ஸ் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாது, மாமியார் இருக்கக்கூடாது, இவ்வளோ சொத்து இருக்கணும், இவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மளிகை கடை லிஸ்ட் மாதிரி இறைவன்ட்ட போய் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நடக்காது. நான் நிறைய பேர் சொல்லிட்டேன், ஐயா வராது எப்படின்னு கேட்பாங்க. இல்லையா, அது ஒரு 50 வருஷம் ஆகும். நீங்கள் கொடுக்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ஒரு அப்ளிகேஷன் ஓகே பண்ணல, ஆஃபீஸ் மாதிரி தான் கணக்கு. உங்கள் அக்கௌண்ட்ஸ் அவர்கிட்ட போகணும், அவர் ஆடிட் பண்ணணும், இந்த எலிஜிபிலிட்டிலாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த கேரக்டர் கிடைக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். அப்போ நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. தயவு செஞ்சு இறைவன்கிட்ட போகும்போது எனக்கு மன வாழ்க்கையை கொடுங்கன்னு கேளுங்க, எனக்கு ஒரு வாழ்க்கை துணையை கொடுங்கன்னு கேளுங்க. அதே மாதிரி குழந்தை, ஆண் குழந்தை தான் அவனை ஒத்த காலம் நிற்காதீங்க, தவறு. அதே மாதிரி பெண் குழந்தை தான் அவனை நிற்காதீங்க. இறைவா எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடு. எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க இன்னைக்கு. ஒவ்வொரு ஐவி சென்டர்ல போனீங்கன்னா பல லட்சங்களை கடன் வாங்கி அங்கே போய் நிற்கிற ஒரு அவலமான சூழ்நிலையை பார்க்குறோம். அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு காலத்துல புள்ளி ராஜான்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுத்த காலம் இந்த காலம். புள்ளி ராஜா யாருன்னு தெரியுமான்னு தமிழ்நாடு முழுக்க விளம்பரம் வந்த காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு ஐவி சென்டர் அதிகமாயிட்டு ஒரு குழந்தைக்காக பல ஆண்டுகள் தவம் இருந்து பல லட்சங்களை விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலமாய் போயிடுச்சு. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பண்ணாதீங்க. இறைவன்கிட்ட போயிட்டு எனக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்தை கொடுங்க ஐயா, இறைவா நீ கொடுக்குற நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட ரொம்ப, அது முருகப்பெருமான் ரொம்ப பிளெக்சிபிளா இருங்க. நிச்சயமா கொடுப்பாரா கொடுப்பாரு, கொடுக்காம இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. உங்க ஜாதக ரீதியா ஒரு சில விஷயங்கள் அதில் குறைபாடுகள் இருக்கலாம், ஒரு சில விஷயங்களுக்காக நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி எனக்கு குழந்தை வரம் கொடுங்கன்னு கேளுங்க, மன வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கன்னு கேளுங்க, நல்ல வேலை கிடைன்னு கேளுங்க. இவ்வளவுதான் விஷயம். அவர்கிட்ட போய் இப்படிதான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வரைமுறை வச்சீங்கன்னா கால தாமதம் ஏற்படும். உங்களுக்கு கொடுக்கணும்னு அவர் நினைச்சாலும் தடை, திருமணத்துக்கு தடை நிறைய பேரை பார்த்துட்டேன். திருமண தடைக்கு யார் காரணமா இருந்தா அவங்களுடைய எண்ணங்களே காரணமா இருக்கும். அவங்களுடைய எதிர்பார்ப்புகளே நிறைய பேருக்கு திருமண தடைக்கு காரணமா அமைஞ்சு போகுது. பார்க்கும்போது தெரியும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும் போதும் ஒரு சில விஷயங்கள் இப்படி நிற்கும். அப்புறமா தான் கேட்டதை, இல்லை இல்லை நாங்கள் எந்த மாதிரி தான் பொண்ணை பார்த்துருக்கோம், நாங்கள் எந்த மாதிரி பையனை தான் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. தயவு செஞ்சு வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம். இன்னைக்கு இந்தியாவுடைய ஆயுட்காலமே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 60, 63, 65 தாண்டறதே மிக பெரும் பாடா இருக்கு. அப்ப இந்த சின்ன உலகம், சின்ன வாழ்க்கை, இந்த குறுகிய காலத்துல தயவு செஞ்சு மனசார முருகப்பெருமானை நினைச்சு எனக்கு கேளுங்க, கிடைக்கும். ஆனால் கண்டிஷன் போட்டு அப்ளை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த விரத முறை அப்படிதான், மனசார வேண்டுங்க. உங்க கையில என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை தெரியலையா, முருகப்பெருமானே என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லுங்க போதும். இந்த மொழியில பண்ணாதான் கடவுள் வருவாரு, அந்த மொழியில பண்ணாதான் வருவாரு, இப்படியெல்லாம் பண்ணாதான் முருகப்பெருமான் கடவுள் பண்ண எந்த நியதியும் எந்த இறைவனுக்கும் கிடையாது. மனசார வேண்டுங்க, நிச்சயமா நல்ல பலன் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும்.
அதே மாதிரி இப்போ நீங்க சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை எப்படி ஐயா தெரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது உங்க சுய ஜாதகத்துல ஆய்வு பண்ணும்போது எல்லாருக்குமே அந்த அமைப்பு உண்டு.
ஜாதகம் பார்த்து.
ஒரு குறிப்பிட்ட கோயில்கள் உங்களுக்காகவே பிரத்யேகமா இருக்கும், குறிப்பிட்ட தெய்வங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்கும். இப்படி அடிப்படையா நிறைய விஷயங்கள். இது அதுக்கு யாருமே தெரியலன்னு சொல்லும்போது முருகப்பெருமான் பிடிச்சி எங்க தப்பு கிடையாது. இல்லை என்றால் கண்டிப்பாக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா செவ்வாய்ன்றது ஒரு முக்கியமான கிரகம். நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பெருமான் என்ன, முருகப்பெருமான். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் முருகப்பெருமான் இடம் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்காரா, நிலம் சம்பந்தப்பட்டதுல இருக்காரான்னு சொல்லிட்டு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தெரியும். அப்போ அந்த குறிப்பிட்ட கோயிலை போய்ட்டு நீங்க வணங்கும் போது உங்களுக்கும் அவருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும், ஒரு பாண்டிங் ஏற்படும். எல்லா தெய்வம் ஒரே தெய்வம் தான் இருந்தாலும் சித்தர்கள் மகான்கள் ஒரு குறிப்பிட்ட சக்தியை, ஒரு ஆக்ரோஷ சக்தியை அந்த இடத்துல எந்திரங்களை வடிவமைச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நமக்கான டிஎன்ஏ மாதிரி கணக்கு அது. நம்ம அந்த இடத்துல போகும்போது நம்மளும் அவங்களும் ரொம்ப மெர்ஜ் ஆகிடும். அதனால யாருக்குமே தெரியலன்னா அதை விட்டுடுங்க. தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு ஆவல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்க ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்க ஜோதிடத்தை போய் காமிங்க. ஐயா, எனக்கான தெய்வங்கள் எது, எனக்கான இஷ்ட தெய்வம் எது எது, சப்போஸ் நான் முருகப்பெருமான் வழிபட போறேன், 6 பேர் வீட்டில் எந்த வீட்டு எந்த முருகப்பெருமான் வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தாராளமாக கேளுங்க. நிச்சயமாக ஜோதிடர்கள் பதில் கொடுப்பாங்க. அப்போ அந்த முருகப்பெருமானை வழிபடும் போது என்னன்னா கூடுதலான ஒரு வலிமை கிடைக்கும். ஆனால் உங்க சுய ஜாதகத்துல அனைத்து விஷயங்களுமே தெரியும், இல்லை தெரியாத விஷயம்லாம் கிடையாது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் ஒரு துளி தான். ஜோதிடம் மட்டும் மிகப்பெரிய கடல், அது யுகமாக போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மாதிரி அடிப்படை விஷயத்துல கேட்டு தெரிஞ்சுங்க, எனக்கு இஷ்ட தெய்வம் எது, நான் எந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு இந்த காலத்துல நல்லா இருக்கும், எந்த கிரகங்கள் எனக்கு சாதகமாக இருக்கு, எந்த கிரகங்கள் எனக்கு சாதகம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸாக கேட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வில் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தும், இறை ஞானத்தை கொடுக்கும். அதனால எதுவுமே தெரியலனாலும் முருகன் கும்பிட்டாலும் உங்களை அருள் கொடுப்பார், தெரிஞ்சு போய் கும்பிட்டாலும் உங்களை அருள் கொடுப்பார். அதான் விஷயம். குலசாமியுடைய அருள் இருந்தாதான் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இங்க பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் குலசாமியை மறந்துட்டு நிறைய கோயில் போய் சுத்துவாங்க. திருப்பதி போறது, பழனி போறது, திருச்செந்தூர் போறது, திருத்தணி போறது, கேரளா போறது, இப்போ உத்தரகாண்ட் போறது, இப்படி நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க. ஆனா நீங்க உருவானதுக்கு காரணமான குலசாமி அங்க இருக்கும். நீங்க அதை கண்டுக்காம போகும்போது பெரும்பான்மையான ஒரு விஷயத்தை இப்போ பார்த்தோன்னா அதுதான் குலசாமி நினச்சிக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்ன விஷயம்னா, முனீஸ்வரன் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு பெண் தெய்வத்தை தெரியும், இவ்வளோதான் மக்களுக்கு தெரிஞ்சது. இதை தாண்டி குலசாமி நிறைய இருக்கு. அவங்களுக்கு சொல்லும்போது ஐயோ அப்படியே அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அவங்கள ஒரு கணக்கு போட்டுருக்காங்க. அப்படிலாம் போடக்கூடாது. அதே மாதிரி முன்னோர்கள், உங்கள் அப்பா அம்மா உங்கள் தாத்தா பாட்டி இதுதான் குலசாமி கை கொடுத்து காமிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் புதுசாக போய் தேடுற விஷயம்லாம் வச்சுக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும்.